கோலங்கள் வெறும் அழகுக்காக மட்டும் போடப்படுவதில்லை, அதில் ஆன்மீகமும் மறைந்திருக்கிறது. நம்முடைய வழிபாட்டில் கோலத்திற்கு முக்கிய பங்குண்டு. எல்லா நாளும் எல்லா மாதங்களும் கோலம் போடுவோம். ஆனால் மார்கழி என்றால் தனி சிறப்பு. மார்கழி மாதங்களில் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு இறைவனை தொழுவது உடலிற்கு ஆரோக்கியத்தையும் உள்ளத்திற்கு எண்ணற்ற மகிழ்ச்சியையும் கொடுக்கும். வீடுகளில் வாசலுக்கு விடியற்காலையில் சாணம் தெளித்து கோலம் போடுவது என்ற பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. விடியற்காலையில் பசுஞ்சாணத்தை தண்ணீரில் கரைத்து வாசலுக்கு தெளித்து பெருக்கி தள்ளி கோலமிடுவது மருத்துவ ரீதியில் நல்லது என்பதோடு புண்ணியமும் உண்டு. கிராமப்புறங்களில் இதை இன்னும் தொடர்ந்து வருகின்றனர். நகரங்களில் சாணம் தெளிக்காவிட்டாலும் குழாய் தண்ணீரையாவது தெளித்து கோலம் போடும் நல்ல பழக்கம் இருந்து வருகிறது. ஆனால் இந்த கோலத்தை வீட்டு வாசலில் யார் போட வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கான பதிவு தான் இந்த காணொளி. காஷ்மீர் தேசத்தில் ஒரு ராணி இருந்தாள். அவளுக்கு ஒரு பணிப்பெண்ணும் இருந்தாள். ஒரு நாள் அந்த அரண்மனைக்கு ஒரு முனிவர் வந்தார். அரண்மனை ராணி அவரை வரவேற்று உபசரித்து வழிபட்டார். ராணியோடு கூடவே பணிப்பெண்ணும் தட்டு தூக்கி வந்து உதவி செய்தாள். ராணி முனிவருக்கு நல்ல உணவளித்தாள். அரண்மனை சாப்பாடு என்றால் சும்மாவா? முனிவரும் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு ஆசனத்தில் அமர்ந்தார். ராணியும் அவருக்கு வந்து மரியாதை செய்து, முனிவரே, எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது, அதற்கு நீங்கள் விளக்கம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். ஜடா முனிவரும் அதற்கென்ன, தாராளமாக கேள் என்றார். நான் இப்படி இந்த அரண்மனையில் ராணியாக வருவதற்கு என்ன புண்ணியம் செய்தேன், அதை தெரிவிக்க முடியுமா என்று கேட்டாள் ராணி. இதோ இப்போதே என் ஞான கண்களால் கண்டு சொல்கிறேன் என்று சொல்லி ஞான கண்களை கொண்டு பார்த்தார் முனிவர். முனிவர் ஞானக்கண் மூலமாக பார்த்துவிட்டு, மகாராணி அவர்களே, நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் கிராமத்தில் வாழ்ந்திருந்தீர்கள். தினமும் விடியற்காலையில் வாசலுக்கு பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்தீர்கள். அந்த புண்ணிய வசத்தால் இந்த பிறவியில் அரண்மனையில் ராணியாக இருக்கிறீர்கள் என்றார். ராணியும் சந்தோஷப்பட்டு, சரி, இதோ இருக்கும் இந்த பணிப்பெண் இந்த அரண்மனையில் என்னோடு இருக்கிறாளே, இவள் பூர்வ ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாள் என்று கேட்டாள் ராணி. முனிவர் மறுபடியும் தன் ஞான கண்களை உபயோகித்து, இந்த பணிப்பெண் முன் ஜென்மத்தில் உங்கள் வீட்டு வேலைக்காரியாக இருந்தாள். தினமும் விடியற்காலையில் பசுஞ்சாணி எடுத்து வந்து உங்களை எழுப்புவாள். நீங்கள் எழுந்து வந்து இவள் கொண்டு வந்த பசுஞ்சாணியை கரைத்து வாசல் தெளிப்பீர்கள். இவள் தினமும் பசுஞ்சாணி கொண்டு வந்து கொடுத்த புண்ணியத்தால் இப்போதும் உங்களுடன் அரண்மனையில் உங்களுடைய பணிப்பெண்ணாக இருக்கும் பாக்கியம் கிடைத்துள்ளது என்று விளக்கினார். விடியற்காலையில் தூங்கிக் கொண்டிராமல் ஸ்திரிகள் வாசல் தெளித்து பெருக்கி கோலம் போட்டால் அந்த புண்ணியம் அவர்களை சேரும். வேலைக்காரி செய்தால் புண்ணியம் அவளுக்கு சேரும். யார் செய்வது என்று யோசித்து முடிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.